வணக்கம், karavala meenavan மக்களே. இன்றைக்கு என்ன ஒரு வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு ஹார்பருக்கு நம்ம மதிய டயத்தில் வந்திருந்த நண்பர்களே. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து தூண்டி போட்டுக்கிருந்தாங்க. என்ன மீனுக்குன்னு தெரியல. ஆனால் அவ என்ன இரை குத்தி யூஸ் பண்ணுறாங்கன்னா கனவா குத்தி தான் நண்பர்களே இன்னைக்கு மீன் பிடிக்க போகிறாங்க. ஆனால் என்ன மீன் அண்ணனுக்கு மாட்டுன்னு நம்ம தெரியல. அண்ணன் வந்து தூண்டியை போட்டு தங்க விட்டாங்க. தங்கினா தான் நம்மளுக்கு வந்து மீன் கடிக்கிறது நல்லா தெரியும் நண்பர்களே. அண்ணன் வேகா வெயிலேருந்து போடுறாங்க. அண்ணனுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு மீன் மாட்டுதான் நம்ம பார்ப்போம் நண்பர்களே. பாருங்க, நம்ம ஊர் ஆனால் இன்னையோட தண்ணியோட இது வந்து நல்லா தெளிவாக இருக்குது நண்பர்களே. அந்த அளவுக்கு சூப்பராக கண்ணாடி மாதிரி இருக்குது. பாருங்க, அண்ணனுக்கு ஒரு ஓரா மீன் பிடிச்சிச்சு பார்த்தீங்களாங்க. ஓரா தூண்டில பாருங்க, இது என்ன ஓரான்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது வந்து வலிய ஓரான்னு சொல்லுவாங்க நண்பர்களே. ஓராலே 2-3 சாதி இருக்குது. இதில் ஒன்று தான் வலிய ஓரா. இந்த ஓரா வந்து குத்துச்சுன்னு ரொம்ப கடுக்கு நண்பர்களே. அதனால வந்து மீனவர்கள் வந்து பிடிச்ச உடனே அது உடனே தட்ட மாட்டாங்க. கொஞ்ச நேரம் சாகடிச்சு தான் அது தட்டினா தான் நம்மளுக்கு கொஞ்சம் கைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அப்போ தான் தூண்டியை நம்ம ஈஸியாக நம்ம எளிமையாக எடுக்க முடியும் நண்பர்களே. பாருங்க, இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கரவல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டி விடுங்க நண்பர்களே. பத்தில அண்ணன் இப்போ தான் மெதுவாக தட்டிக்கிறீங்க. மறக்காம நம்ம வீடியோ பாருங்க, நம்ம காலம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.